Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷ புத்தகம் ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனம், Saint Luke chapter six verse thirty six. ஆகையால் உங்கள் பிதா இரக்கமுள்ளவராய் இருக்கிறது போல நீங்களும் இரக்கமுள்ளவர்களாய் இருங்கள். ஹல்லேலூயா. எல்லாருக்குமே ஒரு இரக்கம் இருக்கிறது. இந்த காலத்தில் மனிதர்கள் இரக்கப்படுவதை பார்த்தா ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா மிருகங்களுடைய இரக்கமே வேறு மாதிரி போயிட்டு இருக்கு. அனிமல்ஸ் ஒவ்வொன்றுக்கும் ஒரு விதமான இரக்கம் இருக்கிறது. நீர் யானை என்ற ஒரு அனிமல் தண்ணியில் படுத்திருக்கும். அந்த நீர் பகுதிக்கு ஏதாவது அனிமல்ஸுங்கெல்லாம் வந்து தண்ணி குடிக்க வரும்போது அங்கே முதலை குரொக்கடைல் அழகாக காத்திருந்து அவைகளை கேட்ச் பண்ண முயற்சி பண்ணும். அப்போ அந்த இடத்துல இந்த நீர் யானை தான் அந்த முதலையிட்டிருந்து காப்பாற்றுகிறத பார்க்கிறோம். நிறைய நேரங்களில் நமக்கு யாரெல்லாம் உதவி செய்திருக்கிறதை நம்மளால் பார்க்க முடிகிறது. சில நேரத்தில் உதவிகள் என்பது எப்படி வேண்டுமானாலும் நமக்கு வரும். எல்லா இடங்களிலிருந்தும் உதவிகள் வரும். எல்லா இடத்திலிருந்தும் அந்த அற்புதமான ஆசீர்வாதங்கள் நம்மை நோக்கி தேடி வந்து கொண்டிருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? உங்கள் பிதா இரக்கமுள்ளவராக இருக்கிறது போல என்று சொல்லுகிறார். ஏசப்பா தெளிவாக நமக்கு ஒரு அழகான விஷயத்தை கற்றுக் கொடுக்கிறார். உங்கள் பிதா இரக்கமுள்ளவராக இருக்கிறது போல நீங்களும் இரக்கமுள்ளவர்களாக இருங்கள். அநேக நேரங்களில் இரக்கம் மேன்மை பாராட்டும். ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. ஒரு சம்பவத்தை நான் வாசிக்கும் போது தெரிந்தது. ஹிட்லர் என்ற ஒரு கொடிய மனுஷனை குறித்து நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த கொடிய மனுஷனுக்குள்ள ஒரு பெரிய இரக்கம் இருந்திருக்கிறது. அந்த ஹிட்லர் சின்ன வயசில் அவர் போயிட்டுருக்கும்போது ஒரு சகோதரன் விளையாண்டுட்டு இருந்திருக்கிறான். அந்த பையனுடைய படிப்பு செலவுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வேலை செஞ்சுட்டு இருந்திருக்கிறான். அப்போது அந்த பையனுடைய தகப்பனார், வேலை செஞ்சுட்டு இருந்த அந்த தகப்பனார் ஒரு நாள் இவர் சந்தித்து இவருக்கு உதவி செஞ்சுருக்கிறார். ஹிட்லருக்கு ஒரு தகப்பனார் உதவி செஞ்சுருக்கிறார். அவருக்கு இவர் ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்துருக்கிறார். அதை வச்சு தன்னுடைய மகனை டாக்டராக படிக்க வச்சிருக்கிறார். எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போது அந்த தகப்பனார் இறந்து விட்டார். ஆனால் இறப்பதுக்கு முன்பதாக தன்னுடைய மகன்கிட்ட இந்த மாதிரி உன்னுடைய படிப்பு செலவுக்கெல்லாம் மொத்தமாக ஹெல்ப் பண்ணது இந்த ஹிட்லர் தான், நீ நினைவில் வச்சுக்கோ.
உடனே அவருடைய நாட்களில் ஹிட்லருக்கு ஒரு பெரிய ஒரு சரீர பலவீனம், உனக்கு நான் எதையாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி பல டாக்டர்ஸ் எல்லாம் அவருக்கு உதவி செய்கிறாங்க, நல்லா ஆகலை. அப்போது ஒரே ஒரு டாக்டர் வந்து அவருக்கு ஹெல்ப் பண்ணுறாரு, நல்லாயிடுச்சு, அவர் ட்ரீட்மெண்ட்டில் நல்லபடியாக முடியுது. அப்போ ஹிட்லர் கேட்குறார், உனக்கு நான் எதையாவது நல்லது செய்யணும்னு நினைக்கிறேன்னு. நீங்கள் ஏற்கனவே செஞ்சிட்டீங்க. ஏற்கனவா? நான் இப்போ தான் உன்னை பார்க்குறேன். அப்போது அந்த சகோதரர் சொல்லியிருக்கிறார், நீங்கள் செய்தது என் தகப்பனாக இருக்குது. தர்மம் தலை காக்கும், தலைமுறையும் காக்கும் அப்படின்ற ஒரு விஷயங்கள் நமக்கு தெரியும். பாருங்களேன், ஒரு சின்ன உதவி இன்னைக்கு அது ஹிட்லருக்கே ஒரு பாதுகாப்பாக மாறினது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். என்னுடைய குடும்பத்தார் நிறைய நேரங்களில் பலவிதமான உதவிகள் எல்லோருக்கும் செய்தது. இன்று நான் அதை அறுத்து கொண்டிருக்கிறேன். அந்த நன்மையான ஆசீர்வாதங்களை என் வாழ்க்கையில் நிறைவாக நான் பார்த்துட்ருக்கிறேன். கர்த்தருடைய நாமத்துக்காக நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், அந்த இரக்கம் நமக்கு மேன்மை பாராட்டும். பேரண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் எதை விதைக்கிறீங்களோ அது பிள்ளைகள் நிச்சயமாக அறுவடையாக மாற பண்ண கர்த்தர் இரக்கம் செய்வார். அவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவதை யாராலும் தடை செய்ய முடியாது. கர்த்தர் ஒரு அற்புதமான ஆசீர்வாதமாக மாற பண்ணுவார். அதனால் உங்களுடைய ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் நல்லா மாற்றிக்கோங்க. உங்கள் பிதா இரக்கமுள்ளவராக இருக்கிறது போல நீங்களும் இரக்கமுள்ளவர்களாக இருங்கள். எனக்கு தெரிந்த ஒரு ஊழியக்காரர், தனக்கு எல்லாரும் உதவி செய்ய வேண்டும், தனக்கு எல்லாரும் கவனிக்கணும், தனக்கு எல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு சகோதரர். இப்படியே கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஐந்து வருடங்களுக்கு மேலாக அவர் ஊழியத்தை நிறைவேற்றியிருக்கிறார். ஆனால் என்னால் நிம்மதியாகவே இருக்க முடியல பிரதர், இப்படி நான் சோர்வோடு இருந்தேன். ஆண்டவர் ஒரு நாள் என்னோடு பேசினார், மனுஷருக்கு உங்களுக்கு எவைகளை செய்ய வேண்டும் என்று விரும்புகிற முதலாவது நீங்கள் அவங்களுக்கு செய்யுங்கன்னு சொல்லி சொன்னார். அப்போ நமக்கு ஜனங்க செய்யக்கூடாதான்னு நான் ஆண்டவர்கிட்ட கொஸ்டின் கேட்டேன். உடனே நீ அவங்களுக்காக பிரயாசப்படு, நான் உனக்காக இறங்கி வந்தது போல் நீ அவங்களுக்காக இறங்கி என்று கர்த்தர் சொன்னார். என் இரக்கத்தை நான் வைத்தேன், என் இரக்கத்துக்காக நான் மன்றாடினேன், என்னை மன்னிங்க ஆண்டவர்னு சொல்லி கேட்டேன். இன்றைக்கி நான் ஆசுதமாக இருக்கிறேன் என்று அந்த சகோதரர் சொன்னார். பல இடங்களில் ஊழியங்கள் வளர்ந்திருக்கிறது என்று சந்தோஷத்துடன் சொன்னார். ஆம், உங்கள் பிதா இரக்கமுள்ளவராக இருக்கிறது போல நீங்களும் இரக்கமுள்ளவராக இருங்கள், ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். அன்பு தகப்பனே, இந்த வார்த்தையின் பிரகாரம் உம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட கிருபை பாராட்டும். இயேசு மல பிதாவே, ஆமென், ஆமென்.